வணக்கம். உங்களுக்காக ராஜா ஆன்மீகத்திலிருந்து இந்த காணொலியில தை கிருத்திகை எந்த நாள் வருகிறது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தை கிருத்திகை எந்த நாள் வருகிறது, எந்த கிழமை வருகிறது அப்படின்னு தான் நம்ம பார்க்க போறோம். இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சை பொறுத்த வரைக்கும் தை கிருத்திகை பிப்ரவரி மாதம் ஆறாம் தேதி நமக்கு வர இருக்கிறது. தை இருபத்தி நாலு வியாழக்கிழமை அன்றுதான் வந்து நமக்கு தை கிருத்திகை இந்த வருஷம் வருது. அன்று வந்து பாத்தீங்கன்னா வியாழக்கிழமை காலையில ஆறு டு ஏழரை வந்து யமகண்டம், மதியம் வந்து ஒன்றரை மூணு ராகு காலம். அதாவது வந்து காலைல ஆறு ஏழரை யமகண்டம், ஒன்றரை மூணு வந்து உங்களுக்கு ராகு காலமா இருக்கு. அதனால மற்ற நேரத்துல எந்த டைமா இருந்தாலும் நீங்க வந்து சுவாமிக்கு வந்து நைவேத்தியம் பண்ணலாம். அது இல்லாம ஏன் கிருத்திகை அப்படி தை கிருத்திகை வந்து சிறப்பு, அதாவது வந்து வருடங்கள்ல வந்து பன்னெண்டு மாதங்கள் கிருத்திகை வந்தாலும் நிறைவான தை மாதம் பத்தாவது மாதமான நிறைவான தை மாதத்தை வர கிருத்திகை, ஆடி மாத கிருத்திகை, அது மட்டும் இல்லாம வந்து கார்த்திகை மாத கிருத்திகை வந்து ரொம்ப சிறப்பு முருகருக்கு. ஆகையினால இந்த தை கிருத்திகையில முருகருக்கு பிடித்தமான தினைமாவு தேன், சர்க்கரை பொங்கல், வடை, பாயாசம், ஆஹ் இது மாதிரி அவருக்கு பிடித்தமான பொருட்களை செய்து அவருக்கு நைவேத்தியம் செய்து அவருடைய பரிபூர்ண அருளை பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.